natrinai padal. மருதம் பரத்தை தேரோன் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை வாயில் மறுத்தது. வரைவு கடாயதூஉம் ஆம். மாற்றோர் நொதுமலாளர் வரைவின் மேலிட்டு. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. சுடர்த் தொடி கோமகள் சினந்தென அங்கு. மடத் தகை ஆயம் கைதொழுதாங்கு. ஒரு கால் ஒற்ற ஒல்கி ஆம்பல். தாமரைக்கு இறைஞ்சும் தண் துறை ஊரன். சிறு வளை விலை எனப் பெருந்தேர் பண்ணி. எம் முன் கடை நிறை சென்றேசினோனே. நீயும் தேரொடு வந்து பெயர்தல் செல்லாது. நெய்வார்ந்தன்ன துய் அடங்கு நரம்பின். இரும் பாண் ஒக்கல் தலைவன் பெரும் புண். ஏர் தழும்பன் ஊணூர் ஆங்கண். பிச்சை சூழ் பெருங் களிறு போல எம் அட்டில் ஓலை தொட்டனை நின்மே. நெய்வடிந்தாலொத்த பிசிர் அடங்கிய நரம்பு பூட்டிய யாழையுடைய பெரிய சுற்றத்தையுடைய பாணர் தலைவனே! விளங்குகின்ற தொடியணிந்த அரசகுமாரி சினங்கொண்டவுடன் அவ்விடத்தில் மடப்பத்தையுடைய தோழியர் குழாம் கைதொழுது இறைஞ்சினாற்போல மிக்க காற்று மோதுதலானே ஆம்பல் குவிந்து தாமரை மலரிடத்தில் வந்து சாய்ந்து வணங்கா நிற்கும் தண்ணிய துறையையுடைய ஊரன் ஏனையொருத்திக்குப் பரியமளிக்க வேண்டிச் செல்லுவான் இடையே எம்மைக் காண்டலானே சிறிய வளையினையுடைய இவட்குரிய விலை இதுவென்று தன் பெரிய தேரை அலங்கரித்து எமது முன்றிலின் கண்ணே நிறுத்தியிட்டு வேறொரு பரத்தையின் மனையகம் நாடிச் சென்றொழிந்தனன் கண்டாய். அவனது தேருடனே வந்த நீயும் அவன் பின்னே செல்லாது போரிலே பெரிய புண்ணால் அழகு பெற்ற தழும்பன் என்பவனது ஊணூரிடத்துள்ள பிச்சைக்கு வந்த பெருங்களிறு நிற்றல் போல எம்முடைய அட்டிற்சாலைக் கூரையின் பனையோலையைத் தொட்டு நிற்கின்றனை. natrinai padal தலைவன் பரத்தமை நாடி சென்றதை தோழி குறிப்பிடுகிறாள். ஒளிமிக்க அணிகலன்கள் அணிந்த அரசகுமாரி கோபம் கொண்டபோது பணிப்பெண்கள் பணிந்து வணங்குவது போல பலத்த காற்றினால் ஆம்பல் மலர்கள் குனிந்து தாமரையை வணங்கும் குளிரான துறையை உடைய ஊரின் தலைவன் அவன். அவன் வேறு ஒரு பெண்ணுக்குப் பரிசு கொடுக்கச் சென்றவன். செல்லும் வழியில் இவளைப் பார்த்து சிறிய வளையல்களுக்கு விலையாக தன் பெரிய தேரை நிறுத்திவிட்டுச் சென்றான். நெய் தடவிய நரம்புகளைக் கொண்ட யாழை உடைய பாணனே! போரில் ஏற்பட்ட தழும்புகளால் அழகு பெற்ற தழும்பனின் ஊரில் பிச்சை எடுக்கும் யானையைப் போல சமையலறை ஓலையைத் தொட்டு நிற்கிறாய். தலைவனின் கொடுமையை மறைமுகமாக சுட்டிக்காட்டி தோழி வருந்துகிறாள்.